சாய் பக்தர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு மிக முக்கியமான ஒரு பதிவு. என்னென்னா, பெண்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனை, பெண்களால் பெண்களே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய பிரச்சனை, பெண்களால் உடன் இருக்கக்கூடியவர்கள் ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை, குடும்பத்தால் வரக்கூடிய பிரச்சனை, பிள்ளைகளால் வரக்கூடிய பிரச்சனை. ஆக ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் அடிக்க முடியும் என்பதை பற்றியும், எப்படியெல்லாம் ஒரு பெண் அடி வாங்குகின்றார்கள் இந்த சொசைட்டியில் என்பதை பற்றியும் இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்முடைய சேனலில் தொடர்ந்து வீடியோக்கள் வரும். சில மாதங்கள் வராமல் இருப்பதற்கு மிக முக்கிய காரணம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் அட்வொகேட் ஃபீல்டு, அங்கு இருக்கக்கூடிய வேலை பளு காரணமாக என்னால் சரிவர பதிவுகள் போட முடியவில்லை. அங்கிருந்து வந்தவுடன் மாலை நேரத்தில் வேறொரு வேலை, இப்படி இரண்டு வேலையும் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதால் தொடர்ந்து வீடியோ பதிவு போட என்னால் முடியாமல் போய்விட்டது. இப்போது நான் கற்றுக்கொண்ட அனுபவங்கள், நான் பார்த்த அனுபவங்கள், நான் பார்த்த பிரச்சனைகள், என்னிடம் வந்த பிரச்சனைகள், தீர்த்து வைத்த பிரச்சனைகள், பெண்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை மட்டும் இன்று நாம் இந்த பதிவில் இப்போது பார்க்க இருக்கின்றோம். சரி, பெண் மனம் அளவில் எவ்வளவு ஒரு பெண் வலிமையானவளோ, ஒரு பெண் மனதளவில் எவ்வளவு வலிமையானவளோ அதே அளவு பலவீனமானவள் பலகீனமானவள். அதை நாம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஒரு பெண் பார்ப்பதற்கு சிடுசிடுவென்றும் உண்மையை உரைத்து சொல்லக்கூடியவளாக இருந்தும் தவறுகள் செய்யாத உத்தமையாக இருந்தும் தன் மனம் எவ்வளவு திடமாக வைத்து கொள்ளக்கூடிய சக்தி மிக்கவளாக இருந்தால் கூட அந்த அளவிற்கு அவளுடைய மனமும் பலகீனமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பெண்ணிற்குள்ளேயும் ஒரு வழி, ஒவ்வொரு பெண்ணும் திருமணமானதற்கு பிறகும் ஒரு வலியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய வாழ்க்கையில் முழுமை பெற்றாளா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. நூறு பெண்களை நிறுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் திருப்திகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றீர்களா என்று கேட்டால் நூறில் எழுபது சதவீதம் தங்களுடைய வாழ்க்கையை திருப்தி இல்லாமலும் மகிழ்ச்சி இல்லாமலும் வெளியில் சிரித்து கொண்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
மீதி இருக்கக்கூடிய முப்பது சதவீதம், அதில் ஒரு பத்து சதவீதம் நல்ல மனநிலையில் தன் குடும்பத்தை வாழ்ந்து சந்தோஷமாக அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு பத்து சதவீதம் பிடிக்காத வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு அதனோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மீதி இருக்கக்கூடிய ஒரு பத்து சதவீதம் நாம் எதற்காக வாழ்கின்றோம் என்று தெரியாமல், அதை புரிந்து கொள்ளும் பக்குவம் இல்லாமல் அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒரு நூறு பேரை நிறுத்தி கொண்டு கேட்கும்போது இவ்வகையான பிரச்சனைகளை ஒரு பெண்ணிடமிருந்து நம்மால் எடுக்க முடிகிறது. சரி, ஒரு பெண்ணுக்கு பொதுவாக வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன? முதல் பிரச்சனை ஒரு பெண்ணுக்கு எங்கிருந்து தொடங்குகிறது என்றால் பாலியலிலிருந்து தொடர்கிறது. ஒரு பெண்ணை ஒரு பாலியல் செய்யும் மிஷினாக, ஒரு இயந்திரமாக மட்டுமே இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. நீங்கள் என்னை தவறாக நினைக்க வேண்டாம். நான் சிறுபிள்ளையாக பல் கல்லூரி போகும்போது ஒரு மருத்துவமனையில் வேலை செய்து கொண்டிருக்கும்போது மருத்துவமனை வீடு, வீடு மருத்துவமனை, இப்படி தான் என் உலகம் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகள் போனது. வெளி உலகம் எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் எப்போது வழக்கறிஞர் பிரிவுக்கு வந்தனோ அப்போது இந்த உலகத்தை பார்க்கும்போது இந்த உலகம் வேறு, உலகம் வேறு, மக்கள் வேறு, மனநிலை வேறு, யாருமே நல்லவர்கள் இல்லை, நல்லவர்கள் போல் நடித்து கொண்டிருக்கிறார்கள் என்ற உண்மையெல்லாம் புரிந்து கொண்டேன். இந்த உலக நம்பினால் நாம் ஏமாற்றப்படுவோம், மோசமான உலகம் என்று புரிந்து கொண்டேன். அதெல்லாம் நான் தொடர்ச்சியாக இனி வரும் பதிவுகளில் கட்டாயமாக நாம் பார்க்க போகின்றோம். சரி, ஒரு பெண் ஒரு பாலியல் செய்யக்கூடிய இயந்திரமாகத்தான் முதல் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. ஒரு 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 சின்ன குழந்தை பள்ளிக்கூடம் போகும்போது அந்த ஆட்டோக்காரன் பிரச்சனை பண்ணுறாங்க. ஏற்கனவே பல பதிவுகள் இதை நான் சொல்லியிருக்கேன், நீண்ட நாட்களுக்கு பிறகு மறுபடியும் சொல்கிறேன். ஒரு பெண் குழந்தை ஒரு டென்த்தோ அல்லது ப்ளஸ் டூவோ அல்லது ஒரு நைன்த்தோ படிக்கக்கூடிய, பார்ப்பதற்கு நல்ல முதிர்ந்த தோட்டம் கொண்ட ஒரு பெண் குழந்தை அங்கே இருக்கக்கூடிய அவனை எடுத்து கொண்டு போய் விடக்கூடிய ஒரு ஆட்டோ டிரைவரில் ஆரம்பிக்கிறது பாலியல் தொந்தரவு. இடமில்ல, என் சீட்டுக்கு பக்கத்தில் உட்காருன்னு உட்கார வச்சு அந்த உடலை தேய்ப்பதன் மூலமாக சுகத்தை காணக்கூடிய கொடூரர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் நாம் இருக்கின்றோம். நான் பார்த்துருக்கேன், அந்த அந்த குழந்தை சொல்லி கே கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் சினிமாவில் பார்க்குறதோ சீரியலில் பார்க்குறதோ தாண்டி நேரில் நூற்றுக்கணக்கான வழக்குகளை பார்த்துருக்கேன். போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கவுன்சிலிங் கொடுக்கறது மூலியமாக என்கிட்ட சொல்லி இந்த பிரச்சனை வெளியில் தெரிஞ்ச அசிங்கமாக என் குழந்தைக்கு என்ன சொல்யூஷன், அந்த பையனையும் சும்மா விட முடியாமல் அவனையும் எதையும் பண்ண முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள் ஏராளம்.
முதல்ல ஆரம்பிக்கக்கூடியது தான். அது குழந்தைகளுக்கு மட்டுமா என்றால் அல்ல, பெண்களுக்கும் வருது. எப்படி வருது ஒரு பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு? திருமணம் நடந்த ஒரு பெண், அல்லது அதை அடுத்து சொல்கிறேன், திருமணம் நடக்காத ஒரு பெண் வேலைக்கு போகும்போது நன்றாக பேசுவது, நான் தான் உத்தமன், இந்த உலகத்தில் என்னை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அளவுக்கு அந்த பெண்ணின் மூளையில் ஆணியை அடிப்பது, அடித்து சற்று கொஞ்சம் கொஞ்சமாக அடித்த ஆணியை கலற்றி உன் உடலை தின்பதற்கு தயார்படுத்தி கொள்ளக்கூடிய வேலையை ஒவ்வொரு வேலை செய்யும் இடங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. கண்டுபிடிக்கவே முடியாது. ஒரு பெண்ணை உடலை அடையும் போது, அடைந்த பிறகு அவங்களுடைய மாற்றத்தை கண்ட பிறகு தான் தெரியும் இவன் நல்லவன் அல்ல, அயோக்கியன், என்னை ஏமாற்றுவதற்காக நடித்தான் என்று. அது வரைக்கும் தெரியவே தெரியாது நம்மை ஒருவர் ஏமாற்றி கொண்டிருக்கிறார் என்று. இது இங்கு. அடுத்ததாக திருமணமானவன் பெண்கள் தான் இருப்பதிலேயே மிகவும் பாதிக்கப்படக்கூடியவர்களில் மிக முக்கியமானவர்களாக பார்க்கப்படுகிறது. என்னன்னா, திருமணமான ஒரு பெண் குடும்பத்தோடும் பிள்ளைகளோடும் கணவனோடும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணின் பலகீனத்தை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய கொடூரர்கள் இந்த உலகத்தில் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒரு ஐந்தாண்டுகள் பத்தாண்டுகள் வாழ்ந்து கொண்டு ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால் பிரிந்து இருக்கிறார்கள், அல்லது சண்டை போட்டு ஒரே குடும்பத்தில் இருக்கிறார்கள். அந்த வேதனையை அந்த பெண் எங்கு சொல்வதென்று தெரியாமல் யாரோ ஒருவர் தன்னோடு பழகக்கூடிய நண்பர்கள் என்ற முறையில் ஒருவனிடம் சொல்லும்போது அந்த பலவீனத்தையும் பலகீனத்தையும் பயன்படுத்தி அவனுடைய காம இச்சையை அந்த பெண்ணின் மீது திணித்து அந்த பெண்ணை மூளைச்சலவை செய்து அனுபவிக்க வேண்டும் என்று அலைந்து அவளை அனுபவிக்கின்றான். இவ்வளோ ஒரு கேவலம் பாரு. ஒரு பெண்ணின் வலியை பயன்படுத்தி பாலியலை தூண்டி செய்வது. ஒரு குடும்பத்தில் வாழ்ந்து வாழுகின்ற பெண் அவனிடம் பேசுவதே தவறு. பேசினாலும் தேவையில்லாத வார்த்தைகள் பேசுவது மிக மிக மோசமான தவறு. ஏன்னா அதை அந்த கணவனோ பிள்ளைகளோ பார்க்கும்போது மனநிலை எப்படி இருக்கும்? இங்கு பல பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்குது. நான் ஓப்பனாக பேச முடியல, சொல்ல முடியல. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் நடக்கின்றன. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் சற்று தவறினால் அந்த குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துவிடும். மொத்த அந்த பெண்ணை திருமணம் செய்த குடும்பமே நடுத்தருவில் வந்து நின்று ஏலமிட்டு ஓலமிடும். இதை நான் கண்ணார பார்த்துட்ருக்கேன்.
மாதத்துக்கு அஞ்சு கேஸ் ஆறு கேஸ் பார்க்கணும். ஒரு ஒரு பெண் வழி தவறினால் அந்த குடும்பமே நடுத்தருவில் நின்று ஓலமிடும். எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த உலகத்தில் எப்போதும் ஒன்றை விட ஒன்று சிறப்பாக இருந்து கொண்டிருக்கும். நம் மனம் கட்டுப்பாட்டுடன் இல்லை என்றால் அது அப்படியே மாறிக்கொண்டு ஒரு நிலையானது இருக்காது. நம்ம நம்மிடம் இருப்பதையும் மற்றவர்களிடம் இருப்பதையும் ஒப்பிட ஆரம்பித்து விடும். என்னுடைய கணவன் நல்லா ட்ரெஸ் பண்ணல, நல்லா பேச மாட்டேங்கிறான், இந்த பையன் நல்லா பேசுகிறானேன்னு தோணும். வந்திருக்கு. என் கணவன் என்ன நல்லா ட்ரெஸ் பண்ணிக்குமா, நான் கடைக்கு போனால் என் கூட வந்தால் ட்ரெஸ் நல்லா பண்ணிட்டு வர மாட்டேன்றாரு, நல்லா பேச மாட்டேங்கிறான். என் ஃப்ரெண்ட்ஸோடைய வீட்டுக்காரங்க ரொம்ப ஸ்டைலாக பேசுகிறாங்க, என் வீட்டுக்காரன் வந்து பேச மாட்டேங்கிறாப்புல, நல்லா ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க, இன் பண்ண மாட்டேங்கிறாரு. பார்க்குறதுக்கு அப்படியே வந்தால் என்ன அர்த்தம்? அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அதுக்குன்னு எனக்கும் பிடிக்காமல் இருக்குமா, எனக்கு மனசு இருக்குல்ல அப்படின்னு தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்த்து கொண்டு போகுது. ஒவ்வொருவர் வளர்ந்த விதம், வளர்க்கப்பட்ட விதம், வளருகின்ற விதம் என்று ஒன்றுள்ளது. அதை பொறுத்து தான் அவர்கள் வாழ்வார்கள், வளர்வார்கள். திடீர்னு வந்து நம்ம அழுத்தும் போது மூச்சு திணறல் ஏற்படுவதைப் போல பிரச்சனைகள் தொடங்கும். அதனால் குடும்பத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனை மிக முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால், ஒரு சிலர் வந்து பெண்களுக்கு சில ஆண்கள் தொந்தரவு செய்யும்போது என்னை இந்த ஆண் தொந்தரவு செய்கின்றான் என்று அவங்கள் குடும்பத்திடமும் சொல்வதல்ல, நண்பர்களிடம் சொல்லியும் கேட்பதல்ல, அல்லது கணவனிடமும் சொல்லி கேட்பதல்ல, அப்பாவிடமும் சொல்லி கேட்பதல்ல. இவர்கள் தனக்குத்தானே வைத்து கொண்டு நாளைக்கு பிரச்சனை பெரிதாகும்போது பெரியவர்களிடம் வரும்போது அவர்களே கேட்பார்கள், இத்தனை நாட்களாக, இத்தனை மாதங்களாக, இத்தனை வருடங்களாக உன்னை தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறான், எங்களிடம் ஏன் சொல்லவில்லை? அப்போ இத்தனை மாதங்களாக நீயே அவனிடம் தொடர்பில் நின்றாயா என்ற கேள்வி காமனாக எல்லோரிடத்திலிருந்தும் வரக்கூடிய ஒரு கேள்வி. ஆக நாம் அந்த கேள்விகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அப்போ நீ நியாயமாக ஒழுக்கமாக இருந்தால் கூட அங்கு நீ கெடுக்கப்படுவாய், நடுத்தருவில் நிற்கப்படுவாய். அப்போ ஒரு சின்ன பிரச்சனை ஒரு ஆணால் வருகிறது, நமக்கு பேர் களங்கம் செய்ய வருகிறது, நம்மை பயன்படுத்தி கொள்கிறார்கள், ஒன்று அவர்கள்ட்ட விலகி முற்றிலுமாக நிறுத்தி விடுவது, அல்லது என்றால் தொந்தரவுகள் மேலும் வரும்போது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரு பெரியவர்களிடம் சொல்லி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அவர்களை அழைத்து விசாரணை செய்து அதை நிறுத்தி வைப்பது. ஸோ இதுதான் நம்ம செய்யணும். இல்லைன்னா இந்த வாழ்க்கை மிக மோசமான நிலையை மாறிவிடும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் மனிதர்கள் நாம் நினைப்பது போல அல்ல.
மனிதர்கள் நாம் நினைப்பது போல அல்ல, சுயநலம் மிக்க மனிதர்கள், சுயநலத்தின் பின்பு மட்டுமே செல்கின்ற மனிதர்கள். உன்னால் எது அடைய முடியும் அதை அடையும் வரை உன்னோடு தொடர்பில் இருப்பார்கள். அதன் பிறகு நீ தூ துச்சமாக தூக்கி எறியப்படுவாய். இதுதான் உண்மை, இதுதான் இந்த உலகம். இங்கு நாம் நம்புவதற்கு யாரும் ஹரிச்சந்திரனும் கிடையாது, நாமும் ஹரிச்சந்திரர்களும் கிடையாது. யாரையும் நம்பவும் வேண்டாம், நம்பாமல் இருக்கவும் வேண்டாம். நம்ம வாழ்க்கையை நாம் வாழ்ந்துவிட்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் சூதானமாக வாழ்ந்துவிட்டு செல்வதே சிறப்பு. ஓம் சாய்ராம்.